அண்ணன் உள்பட அனைவருக்கும் வணக்கம் வேலை வாய்ப்பு தேர்வு நடத்துவது என்பது அடிப்படையிலே ஒரு ஏமாற்று வேலை ஏனென்றால் இந்தியா போன்ற நாட்டில் பல லட்சக்கணக்கான மக்கள் வேலைக்காக கோடிக்கணக்கான மக்கள் காத்திருக்கும் போது தேர்வு நடத்துகிறேன் என்பது ஒரு புத்தலாட்டம் ஏன் இதை நான் உறுதியாக சொல்கிறேன் என்றால் நண்பன் ஒரு படம் வந்தது அணில் அணில்களின் தலைவர் நடித்த படம் அந்த நண்பன் படத்துல ஐயா சத்யராஜுக்கு வைரஸ் பேர் வச்சிருப்பாங்க வைரஸ் அந்த படத்துல ஒரு காட்சி வரும் கடிவாளம் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும்டா ஓடிக்கிட்டே இருக்கணும் எந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க சொல்லுவார்ல அது யாருக்குங்க நீங்க இந்த டிஎன்பி எழுதுற நபர்களுக்கு தான் இந்த டிஎன்பி எக்ஸாம் எழுதுற நபர்கள்

எங்க அண்ணனோட நான் பரவாயில்ல கொஞ்சம் முந்திக்கிட்டேன் என்ன தெரியுமா எங்க அண்ணன் பிஹெச்டி முடிச்சிட்டு வேலைக்கு வரும்போது முப்பது லட்சம் ரூபாய் காசு கேட்டாங்க என் வாழ்க்கையே போச்சுன்னு பேசினாரு நான் பிஹெச்டி காரைக்குடி அழகப்பாவில படிச்சுட்டு இருக்கும் போது ஒரு மாலை நேரத்துல ஒரு தேடி சாப்பிடறதுக்காக கேண்டீனுக்கு யூனிவர்சிட்டி கேண்டீனுக்கு போயிருந்தேன் அங்க ஒருத்தர் சந்திச்சேன் அதுதான் என் வாழ்க்கையில பிஹெச்சடிக்கான கடைசி நாள் அவர் சொன்னாரு தம்பி என்ன பண்றாரு பிஹெச்சடி படிக்கிறேன்னு அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டார் அவர் யாருன்னா காரைக்குடியில இருக்க வைஸ் சான்சலோடைய ட்ரைவரோடைய பையன் கதையை கேட்கணும் எப்படி காரைக்குடி அழகப்பா பட்ட வைஸ் சான்சலருடைய துணைவேந்தருடைய ஓட்டுநருடைய பையன் அவர் தேனீ குடிக்கும்போது சொல்றாரு தம்பி பிஹெச்டி படிக்கிறதெல்லாம் அப்புறம் படிக்கிற காலத்துல ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் தயார் பண்ணி வச்சுக்க முப்பத்தஞ்சு லட்சம் தயார் பண்ணி கையில வச்சுக்கிட்டு

கூடி ஒப்பாரி வச்சுட்டு அழுதுட்டு நீங்க ஒரு பேட்ச் வெளியே போறீங்க இன்னொரு பேட்ச் உள்ள வந்து தேர்வு எழுதிட்டு என் அன்பு மக்களே உறுதியாக நாம் தமிழர் கட்சி இந்த நிலத்தின் அதிகாரத்தை வெல்லும் எப்படி நான் உறுதி சொல்றேன் தெரியுமா அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு என்று சொன்ன டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு அமெரிக்காவின் அதிபராக மாறிட்டார் இங்கிலாந்து கடந்த ரெண்டு நாட்களாக பெரும் புரட்சி நடந்துட்டு இருக்கு யூனிட்டி ஆஃப் இங்கிலாந்து இங்கிலாந்தில் இருக்கிற எல்லா பணிகளும் எல்லா வேலை வாய்ப்பும் இங்கிலாந்து பிரிட்டனை சார்ந்தவர்களுக்கு வேணும் என்று லட்சக்கணக்கான பேர் போராடிக்கிட்டு ஜெர்மன் ஜெர்மனியனுக்கு போராட்டம் நடக்குது சரிங்களா இங்க இதே நிலத்துல பீகாரியா பகாரியா என்று கேள்வி எழுப்பினார்கள் பீகார் காரனுக்கு அவங்க ஆட்சி அதிகாரம் என்று கேட்டார்கள் காரணம் எல்லா வேலை வாய்ப்பும் பீகார்களுக்கு மட்டுமே என்று அறிவித்தார்கள் ஆட்சியை பிடித்தார்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வரலாற்றில் தமிழ்நாடு தமிழுக்கே என்று அறிவிப்பது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான் அதனால் உறுதியாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தலைவாய்ப்பையும் வாய்ப்பையும் தமிழர்களுக்கு வழங்குகிற அந்த அரசாணை தான் எல்லாத்துக்கும் தீர்மானிக்கும் அப்போ நாம் தமிழர் கட்சி அரியணை ஏற அந்த நாள் இருக்குல்ல அந்த கனவு நாள் இருக்குல்ல அந்த கனவு நாளில் எல்லாவற்றையும் மறந்துடுவோம் சத்தியம் செய்யறேன்

நாம் கட்சியை மட்டும் தவிர்த்து விட்டு திமுக எத்தனை சீட்டு பேசிக்கொண்டே இருப்பார்கள் ஆனால் என் அன்பு மக்களே ஒரு அறிவு புரட்சி ஒரு மௌன புரட்சி புரட்சியின் காரணமாக சரியாக ஏழே முக்கால் மணிக்கு அரசு ஊழியர்களின் வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கும் அந்த கனவு நாளில் எல்லா ஊடகங்களிலும் அரசல் புரசலாக பேச தொடங்குவார்கள் நாம் தமிழர் கட்சிக்கு அதிக வாக்குகள் வந்திருக்கிறது என்ற செய்தி வரும் அந்த கனவு நாளில் எட்நூறு ஆண்டு காலமாக வேட்டையாடப்பட்ட ஒரு தேசியத்தின் மக்கள் தங்களுக்கு என்று ஒரு தேசிய கனவை கண்டு தங்களுக்கு என்று ஒரு கட்சி கட்டுகிற கனவோடு தங்களுக்கு என்று ஒரு ஆட்சி அமைக்கிற கனவோடு நாம் தமிழர் என்ற கட்சியை கட்டி அந்த தேர்தல் முடிஞ்சு சரியாக ரெண்டு நாள் கழிச்சு எட்டரை மணிக்கு எல்லா ஊடகங்களிலுமே நன்பு மக்களே எல்லோரும் சொல்வார்கள் நாம் தமிழர் கட்சி முப்பது தொகுதிகளில் முன்னிலை வைக்கிறது என்று சொல்லுவார்கள் அந்த கனவு நாள் சத்தியமாக நம் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும் இத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்களின் கனவு அந்த நாளில் சரியாக பதினொன்றரை மணிக்கு அறுபது தொகுதிகளில் நாம் தமிழர் என்று வரும் அந்த கனவு என் அன்பு மக்களே இவ்வளவு துன்ப துயரகளை சந்தித்த இந்த தேசிய மக்கள் அகதையாக உலகம் முழுவதும் மேட்டப்பட்ட ஒரு தேசிய மக்கள் தங்களுக்கு ஒரு தேசிய அரசை கட்டுகிற கனவோடு நாம் கட்சி தொடங்கினார்கள் அவர்கள் சரியாக அந்த கனவு நாளில் ஒன்றாம் எல்லா ஊடகமும் சொல்லும் நூத்தி பத்து தொகுதியில் நாம் தங்கள் கட்சி முன்னிலை என்று சொல்லும் அந்த கனவு நாளில் அந்த கனவு நாளை நீங்கள் எல்லோரும் காணுங்கள் நாம் காண்கிற கனவு சத்தியமாக நடக்கும் சரியாக மணிக்கு எல்லா ஊடகத்திலும் எல்லோரு வாயிலும் சொல்லுவாங்க ஆமாமா சீமான் கட்சி ஆரம்பிக்க கூட கட்சி ஆரம்பிக்கும் எனக்கு தெரியும் சீமான் ஆட்சி புடிச்சிருவாரு எனக்கு தெரியும் அப்படின்னு பேச தொடங்குவாங்க எந்த வாயெல்லாம் எந்த வாயெல்லாம் நம்மளை புறக்கணிச்சதோ எந்த வாயெல்லாம் நம்ம பேச தவிர்த்ததோ அந்த வாயெல்லாம் சரியாக அஞ்சரை மணிக்கு தமிழ்நாட்டில் நூத்தி எழுபது தொகுதிகளில் நாம் நம்ம கட்சி முன்னிலை என்று வரும் அப்படி வந்து என் அன்பு மக்களே சரியாக மாலை ஆறரை மணிக்கு தமிழ்நாட்டின் எல்லா ஊடகங்களும் ஒருமித்த குரலில் ஒரு வார்த்தையை பதிவு செய்வார்கள் அண்ணன் சீமான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தார் தனிப்பெரும் கட்சியாக நாம் கட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்தது என்று அந்த கனவுனால் வரும் அந்த கனவுனால் வர அன்னைக்கு அண்ணன் முதலமைச்சர் என்று உறுதியான அடுத்த ஒரு மணி நேரத்தில் எழுபத்தி லட்சம் பேர் விண்ணப்பிச்சிட்டு காத்திருக்காங்களா நம்பிக்கையோடு இருங்கள் எண்பது லட்சம் வட இந்தியர்கள் சரியாக அண்ணன் முதலமைச்சர் முதலமைச்சரில் உட்கார்ந்த ஒரு மணி நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற பேருந்து தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற மகிழ்ந்து தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற தொடர் வண்டி தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற விமானம் அத்தனையிலும் தொங்கிக் கொண்டு வெளியேறுவார்கள் இவர்கள் வெளியேற வெளியேற நமக்கான அதிகாரம் பிறக்கும் அதுவே நமக்கான இயற்கையமாக நிற்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு சார்